Vidyasree Subramaniam, thought for the day. John D ராக்ஃபெல்லர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒன்ஸ் அப்பான் அ டைம் அவர் வந்து world's richest wealthiest man and first time billionaire இருந்தார். அவர் இருபத்தஞ்சி வயசில் இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ரிஃபைனரியை கண்ட்ரோல் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு அவர் வந்து உயர்றார். அதே இது அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா முப்பத்தி ஒரு வயசில் குளோபலாகவே ரிஃபைனரியை அவர் வந்து மேனேஜ் பண்ணுறாரு. அதுக்கப்புறமே அவர் வந்து முப்பத்தெட்டு வயசில் இருக்கும்போது அவர் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸில் இருக்க எல்லா ஆயில் ரிஃபைனரியும் அவர் தான் வந்து மேனேஜ் பண்ணுறாரு. ஸோ அவரோட வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து அவர் பவர்ஃபுல் ஆகிட்டே இருந்தார். அவரோட பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், பிஸ்னஸ் லைஃபாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ரொம்ப வந்து சிறந்து விளங்குறாரு. அவருக்கு முப் ஐம்பத்தி மூணு வயசு இருக்கும்போது திடீர்னு வந்து அவருக்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூ வருது. அவர் ரொம்ப வந்து நொடிஞ்சு போயிடுறாரு. அவரால் சாப்பிட முடியல, ரொம்ப வந்து சிக்காயிடுறாரு. அப்போ டாக்டர்லாம் அவரை டெஸ்ட் பண்ணிட்டு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து ரொம்ப நாள் உயிரோடு இருக்க மாட்டீங்க, உங்களுக்கு உடம்புல பிரச்சனை இருக்குது, நீங்கள் வந்து இன்னும் ஒரு வருஷம்தான் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் ரொம்ப சோகமாயிடுறாரு. ஐயோ ஒரு வருஷம்தான் இருக்கா, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னோடனே, ஏன்னா அவர் அதுக்குள்ளே வந்து அபரிவிதமான சொத்து சேர்த்துறாரு. சரி, அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, சரி அவரோட லாயர்லாம் கூப்பிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, சரி என்னோட சொத்தெல்லாம் அப்படியே வீணாக போக வேண்டாம், இதெல்லாம் வந்து நம்ம வந்து மற்றவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பித்து நிறையா மெடிக்கல் ஹாஸ்பிட்டல், ஸ்கூல்ஸ் அது இது நிறையா கட்டி நிறையா கொடுக்க ஆரம்பிச்சிடறாரு. நிறையா கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவரோட ஹெல்த் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாகிறதோட இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நாளில் வந்து அவர் அந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வந்து ரொம்ப நல்லா இருக்கார். அவர் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு வயசில் அவர் டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு வருஷம் தான் இருப்பீங்க, இறந்துடுவீங்கன்னு சொன்னாங்க இல்லையா. ஆனால் இப்போ வந்து அவர் தொண்ணூத்தெட்டு வயசு வரையில் இருந்தார். தொண்ணூ தொண்ணூத்தெட்டு வயசு வரையில் இருந்தால் அவர் இறந்தார். அப்புறம் அவர் சொன்னாருன்னு அவருக்கு புரிஞ்சுதான், நான் வந்து எவ்வளோ சம்பாரித்தேன், எவ்வளவோ நான் வந்து டாப்பில் இருந்தேன், அப்போ எனக்கு கொடுக்காத ஒரு தன்னம்பிக்கை வந்து நான் எப்போ மற்றவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சேனோ அப்போ தான் வந்து எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சுது. நான் எப்போ மற்றவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சேனோ அப்போ தான் என்னோடய ஹெல்த் இம்ப்ரூவ் ஆச்சு. ஸோ கொடுக்கும்போது இருக்கிற விஷயங்கள் வந்து நான் வந்து சம்பாதிக்கும் போது இல்லை அப்படின்னு சொன்னாராம். ஸோ நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோம், சம்பாதிக்கிறதுல மட்டும்தான் கவனம் செலுத்துகிறோம், ஆனால் கொடுக்கறதுல கவனம் செலுத்துறதில்ல. கொடுத்து தான் பாருங்களேன், சம்பாதிக்கிறத சம்பாதிக்கும் போது கிடைக்கிற உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தோட கொடுக்கும்போது கிடைக்குதான்னு பார்ப்போம். ஓகேயா?